Kanyakumari to Kashmir main road மேல, பைபாஸ் ரோட்டு மேல, ரோட்ல இருந்து வெறும் ஐநூறு மீட்டர் தூரத்துல உங்களுக்கு இடம் வேணுமா? நாலாட்டிமுதுல இருந்து பாத்தீங்கன்னா வெறும் மூணு கிலோமீட்டர்ல தான் இந்த சரவணபவன் இருக்கு. ஸோ இந்த சரவணபவனுக்கு எதிர்த்தாப்புல பாத்தீங்கன்னா ஊத்துப்பட்டி குருமலை போட ரோடு இருக்கு. அந்த ரோட்டு மேல இந்த மெயின் பைபாஸ்ல இருந்து அந்த ரோட்டு மேல வெறும் ஐநூறு மீட்டர் தூரத்துல தான் அமைஞ்சிருக்கு. வாங்க போய் நம்ம பிளாட்ஸை பார்க்கலாம். பைபாஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம ஒரு நானூறு மீட்டர் வந்திருக்கோம். உங்களுக்கு அந்த லாரி பஸ்ஸு போறதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க. ஸோ அந்த மாதிரி பைபாஸ்ல இருந்து அங்கே தான் இருக்குது சரவணபவன். ஸோ ரைட் சைடில் சரவணபவன்லேருந்து கரெக்டாக வந்தோம் அப்படின்னா ஒரு நானூறு மீட்டர் ஊத்துப்பட்டி போகிற ரோட்டில் வந்தோம் அப்படின்னா அந்த பிளாட்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்ஸில் ஏகப்பட்ட இடம் வந்து சேல் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு முப்பது பிளாட் மட்டும் நம்ம கைவசம் இருக்குது ஓனர்கிட்ட. ஸோ அதை தான் இப்போ சேல் பண்ணுறதுக்காக நம்மக்கிட்ட வந்திருக்காங்க. ஸோ மழை பெஞ்சதுனால புல் எல்லாமே முளைச்சி கிடக்குது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் இடத்த பார்க்க போகிறீங்க, பார்க்க வாரீங்க, ஸோ உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணி கூட கொடுத்துருவாங்க. ஊத்துப்பட்டி குருமலை போகிற வில்லேஜ் தான். ஸோ இந்த பக்கம் மெயின் ரோட்லேருந்து வாரோம். நல்ல ஒரு இடம் தான், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு நல்ல ஒரு இடம். ஸோ வீடு இங்கே இந்த சைடு இன்னும் பெருசாக வரல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தோட்டம் மட்டும் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போதைக்கு டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கிற இடம். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான இடம். ரோட்டு மேலே ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட் ரோட்டு மேலே அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க ரோட்டு மேலே இருக்கிற பிளாட்டில். கொஞ்சம் பின்னாடி போனோம் அப்படின்னா ஒரு பிளாட்டு, அதாவது மூணு சென்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா மேனிக்கு சொல்கிறாங்க. ஸோ இதுவுமே நெகோசியபிள்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, பைபாஸ்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் ஒரு நல்ல ஒரு பிளாட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த இடம் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்டாக இருக்கும். நேரில் வாங்க, இடத்த பாருங்கள், பிடிச்சிருக்கு அப்படின்னா ஓனர்கிட்ட போய் பேசுவோம். அவங்க சொல்கிற ரேட்லேருந்து நெகோசியபிள் பண்ணி நம்ம இடத்த வாங்கி கொடுக்கலாம்.